மகனே, கண்ணே, உனக்கு வாட்டமாக இருப்பதேனோ, உனக்கு வாட்டமாக இருப்பதேனோ என் மகனே. ஏண்டா பேச மாட்டேங்கிற? உனக்கு சோறாத திருமுகம், உனக்கு சோர்ந்து இருப்பதேனோ மகனே.
அம்மா,
நந்தவனங்களுக்கு சென்று மலர்களை பறித்து வருவேன் தாயே என்று போனியப்பா. வாடாத திருமுகம் வாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன?
ஆமா.
சோராத இந்த திருமுகம் சோர்ந்து இருக்கக்கூடிய காரணம் என்ன?
அம்மா,
என்னப்பா நடந்தது?
அம்மா, என் தாய் நீங்கள் தானே?
ஆமாப்பா,
என் தந்தை
அர்ஜுனன்.
என் தந்தை அர்ஜுனன், என் தாய் நீங்கள் தானே?
ஆமா ஆமா
உனக்கு தானே நான் மகன்.
ஆமா.
ஆமாப்பா, இதுல என்ன சந்தேகம்? ஏன் இப்படி கேக்குற?
இல்லையம்மா, மானனீய கானகத்தில் மலர்கள் நான் பறிக்கின்ற பொழுது ஒருவன் என்னை பார்த்து எப்படி அம்மா உன்னிடத்தில் சொல்வது?
ஏண்டா தயங்குற?
அவசேரியின் பிள்ளை, தேவடியா பிள்ளை, வளதேரியின் பிள்ளை, நீ ஒரு தாசியின் பிள்ளை, வேசியின் பிள்ளை துச்சதமா பேசிவிட்டார் தாயே.
யாரு
ஒருவன் ஒரு மானிடன்.
என்ன தாசின்னு சொன்னானா?
ஆமாம் தாயே.
மகனே,
அம்மா,
என்ன பேச்சுன்னு சொன்னானா?
ஆமா
கண்ண தாசி என்று சொன்னவனே அவன் தலையை வெட்டாம நீ வரலாமா சொன்னவனே,
தாயே.
அவன் தலையை வெட்டாம நீ வரலாமா? பேச்சுன்னு சொன்னதை வெட்டாம வரலாமா?
நிறுத்துங்க
ஏமா
மகனே பப்ரவாகனா, தாச்சின்னு சொன்னவனே நீ தலை வெட்டாம வந்துக்கிறிய, பேச்சுன்னு சொன்னவனே நீ தலை வெட்டலாமா வரலாமா?
சொல்லுமா.
நீ என் புள்ள இல்ல, ஏன்னா நீ என் வயித்துல பொறக்கல. டேய், இப்பொழுதே சென்று தாச்சின்னு சொன்னவனே தலை அறுத்துவா. தாச்சின்னு சொன்னவனே நீ தலையை வெட்டிட்டு வா. பேச்சுன்னு சொன்னவனே நீ வெட்டி தலைய கீழே போட்டுட்டு தான் என் முகத்துல முழிக்கணும்.
அம்மா, என் தந்தை எட்டடி பாய்ந்தார். பதினாறு அடி பாயக்கூடிய வம்சத்தில் சந்திரகுல வம்சத்தில் பிறந்தவன் தான் நான்.
இந்த கட்டில் கடைகிட்ட பாரு, அந்த அம்மா இருக்குது, தீவனி கொடுத்துட்டு வாப்பா.
ஆ ஆ
ஏனென்றால் என்னை தாசி என்று சொன்னவனை தலையறுக்கிறேன்,
கட்டில் கடைகிட்ட
ஆ
வேசி என்று சொன்னவனை வெட்டி வருகிறேன்.
ஆ
நான் ஏன் வந்தேன் தெரியுமா?
ஏப்பா?
ஆனால் தாயுடைய அனுமதி இல்லாமல் அவனை வெட்டவோ கொலை செய்வதோ தலையறுப்பதோ தவறு அல்லவா?
ஆ டேய், என்ன தாச்சி பேச்சு தேவடியான்னு சொன்னல, அவன் உனக்கு அப்படியே இல்ல, எனக்கு புருஷனா இல்ல. என் புருஷனா இருந்தா என்ன தேவடியான்னு சொல்லுவாரா? என்ன பேச்சுன்னு சொல்லுவாரா?
அம்மா, வேசி என்று சொன்னவனை வெட்டி வா என்று சொன்னேன், தாசி என்று சொன்னவனை தலையறுத்து வா என்று சொல்லியிருக்கிறேன்.
இங்க பாரு. ஆமா,
எவனாய் இருந்தால் என்ன? தாசி என்று சொன்னவனை வேசி என்று சொன்ன வெட்டாத தலையறுக்காத வராது.
ஆ என் முகத்திலே நீ முழிக்கூடாது.
என் மகனா இருந்தால் அந்த அந்த அர்ஜுனுக்கு நீ மகனா பிறந்து உண்மையானால், எனக்கு நீ மகனா இருந்தால், எங்க ரெண்டு பேத்துக்கு நீ பிறந்து உண்மையானா வேசி என்று சொன்னவனை வெட்டி வா, தாசி என்று சொன்ன தலையறுத்து வாங்குற.
இருந்தா
சத்தியமா வரு.
சத்தியமாடா, சீக்கிரம் போயிட்டா. ஏன் ஏன் புருஷன் நீ என்ன உன புண்டை தேய்ச்சி விட்டுருக்கோம்னு உட்காரு.
ஆமா அம்மா,
ஆமா, என்ன என்ன இல்ல, என் பொருத்தனா இருந்தா என்ன தேவடியான்னு சொல்லுவாரா? என்ன வேச்சுன்னு சொல்லுவாரா? என்ன தேவடியான்னு சொல்லிக்கிறா. அப்படி
அம்மா, நான் இப்போது அவன் தலையை அறுத்து வருகிறேன். நீ கோபமில்லாமல்
நீ அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிற ஏத்தி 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 விட்டுருவோம், ஜாக்கிரதை.
நீ உன்னதை அமுத்தி வச்சு
ஆமா, உனது அப்படியே சப்புன்னு மூடு, சீக்கிரம்.
சரி போமா,
இல்ல இல்லப்பா, என்ன தாச்சின்னு சொல்லிட்டானமே, என்ன வேச்சுன்னு சொல்லி அந்த ஆளுக்கார சீக்கிரம் அப்படியே சாகணும், நாசமா போகணும்.
வெட்டி வருகிறேன். யாரா அவரா இல்ல?
இவர் இல்ல, என் புருஷன் என்ன தேவடியான்னு சொன்னார்ல,
அப்புறம் அப்புறம்
ஏன் என்ன பார்த்தா தேவடியா மாதிரி தெரியுதா? இங்க பாரு, உன் தாய் நான் உத்தமி.
ஆமா ஆமா.
உத்தமி.
ஆ சரிம்மா.
சீக்கிரம்.
ஆ அதாவது
இன்னும்
படுத்துக்கிட்டு இருக்குது பாரு, அதான் நீண்டு.
மதிப்பிற்குரிய கே எம் அழகன் அவர்கள் நமக்காக நூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ, அந்த கட்டில் பக்கத்தில் விஜயான்னு கூப்பிடு பாரு, விஜயான்னு கூப்பிடு, விஜய் விஜயான்னு கூப்பிடு, விஜயான்னு கூப்பிடு.
நோய் நொடி இல்லாமல் இந்த சின்ன மாரியம்மனுடைய அருள் பெற்று அவருடைய குடும்பம் எல்லாம் நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக வாழ வேண்டும். மனமார்ந்த வணக்கம்.
ஆமா.
சீக்கிரம் போயிட்டு
ஆகட்டும். இதிலே இதோ அம்மன் பத்திரகாளி இருக்கிறது.
ஆ. ஆமா.
இந்த பத்திரகாளி இடத்திலே அம்மனை தரிசனம் செய்து அந்த அம்மனிடத்திலே வீரவாள் இருக்கிறது.
ஆ. ஆ. ஆ.
அதை எப்படியாவது வாங்கிதான் அவனை தலையறுக்க வேண்டும்.
ஆ.
அதனால் அம்மனை துதி செய்வோம்.
ஆ. ஆமா.
அம்மா சண்டி முண்டி.